வணக்கம். மீண்டும் Patrikaidotcom YouTube வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. குழந்தையும் தெய்வமும் பகுதியில் இன்னைக்கும் நம்ம இன்னொரு கதை பார்க்க போகிறோம். தெனாலிராமன் கதைகளில் இன்னொரு குட்டி கதை. தெனாலிராமன் அரசவைக்கு வரத்துக்கு முன்னாடியான கதை இது. அவர் ரொம்ப படிக்கல. பள்ளிக்கூடம் போகும்போது ரொம்ப குறும்பு பண்ணிட்டு மாங்காய் அடித்து தேங்காய் அடித்து ஃப்ரெண்ட்ஸோட குளத்துல நீச்சல் அடித்து ரொம்ப குறும்புக்கார சிறுவனாக இருந்தார். அதுக்கப்புறம் ஒரு பதிமூணு பதினாலு வயசு வரும்பொழுது ஒரு காளி தேவியுடைய உபாசகர் இருந்தார். அவர் தெனாலிராமனுடைய மாமன், தாய் மாமன் இருக்காங்க இல்லையா, அங்கிள் அப்படின்னு சொல்லுவோமே, அவரை அவரும் அந்த உபாசகரும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸு. அந்த உபாசகர்கிட்ட தெனாலிராமனுடைய தாய் மாமன் சொல்கிறாரு, என்னுடைய மருமகன் ரொம்ப ரொம்ப குறும்புக்காரனாக இருக்கான், அவனை அடக்கிறதுக்கு ஏதான ஒரு உபாயம் சொல்லுங்க. அப்போ சொல்கிறார் அவர், ஏன் அடக்கணும், அவனுடைய இயல்பாக இருக்கட்டும், ஆனால் இறை பக்தி வந்ததுன்னா என்ன ஆகும், தனக்கு மனசு தானே அடங்கும் அப்படிங்கிறத அந்த உபாசகர் சொல்லி கொடுக்குறாரு. அப்போது இந்த தாய்மாமன் தெனாலிராமனை அவருடைய ஆசிரமத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ இந்த சிறுவன் வந்து அங்கே இருக்கிற கோலத்தெல்லாம் பார்க்குறான். கோலத்தை பார்த்துட்டு கேட்குறான், இது என்ன அரிசி மாவுல எதுக்கு கோலம் போட்டிருக்காங்க அப்படின்றான். அப்போ சொல்கிறாங்க, அரிசி மாவுல கோலம் போடும் பொழுது அங்கே இருக்கும் குட்டி குட்டி பறவைகளுக்கும் எறும்புகளுக்கும் அது உணவாக ஆகும். ஓ, கோலம் போடுறதுல இப்படி ஒரு அர்த்தம் இருக்கா அப்படின்னு புரிஞ்சுக்கிறாரு. அப்போ சொல்றாங்க, காளி தேவிக்கு உபாசனை பண்ணா காளி தேவி எனக்கு உனக்கு பிரத்யக்ஷமாவா. பிரத்யக்ஷம் அப்படின்னாக்கா ஆஹ் காளி தேவியோடைய தோற்றம் முன்னாடி உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லும்போது இவர் ரொம்ப சின்சியரா ரொம்ப அழகா அந்த வார்த்தைகளை உள்ள வாங்குறாரு. ஓ, நிஜமாவே நான் பார்க்க முடியுமா அப்படின்னு தெனாலிராமன் கேட்கும்போது அந்த உபாசகர் சொல்றாரு, நிச்சயமா உன்னால முடியும், நீங்க பார்த்திருக்கீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. நான் உணர்ந்திருக்கிறேன். அதாவது பார்க்கறது வேற, உணர்றது வேற. நமக்கு இப்போ இதுக்கு இன்னொரு ஓமானம் சொல்றாரு. தம்பி, இப்ப நான் உனக்கு வந்து வெல்லம் அப்படின்னு சொன்னா உனக்கு வெல்லத்துடைய சுவை எங்க தெரியும்? என்னோட மைண்ட்ல தெரியும். ஆஹ் அதே மாதிரிதான் இறைவன் அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்களுடைய தோற்றத்தை கண்டவர்கள் அவங்க மனசுக்குள்ள அது தெரியும். அப்ப என்ன ஆகும், ஒரு இப்போ வீட்டுல ஒரு தீபம் இருக்கு, இன்னொரு தீபத்துல எண்ணெய் போட்டுட்டோம், திரி போட்டுட்டோம். இந்த தீபத்தோடைய அந்த சுடரை கொண்டு வந்து ஏத்தும் போது என்னாகும், இந்த லேம்பும் அழகா எரியும்ல. அதே மாதிரிதான் இறைவனை பற்றி சொல்றவங்க சொல்லும் பொழுது நம்ம முழுமையா வாங்கிக்கிட்டோம்னா நமக்கும் இறையுடைய அருள் கிடைக்கும் அப்படிங்கிறது அவர் சொல்றாரு. இவரும் ரொம்ப அழகா அதை புரிஞ்சுட்டு காளி தேவியை நோக்கி ஒழுங்கா உட்காந்து தினமும் தியானம் பண்றாரு. தினமும் தியானம் பண்ணும்போது சில நாட்கள் அவருக்கு வந்து சிரிப்பொலி கேக்குது. அப்புறம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன பண்றாங்க, காளி தேவி முன்னாடி வந்து நிக்கிறாங்க. ஆனா இவர் என்ன கண்ணு திறக்கல. அவர் சொல்றாரு, நான் உங்களை எப்ப பார்க்க போறேன்னு எனக்கு ரொம்ப ஆவலா இருக்குன்னு அன்னைக்கு சொல்லிட்டு உட்கார்றாரு. தியானத்துல உட்காரும்போது காளி தேவி வராங்க. சலங்க சத்தம் கேக்குது. ரொம்ப அழகான ஃப்ளவர்ஸோட நறுமணம் சொல்லுவோம்ல, ஃப்ராக்ரன்ஸ். அந்த இப்போ சென்ட்லாம் போட்டுப்பீங்களே, அப்ப அப்படின்னு இருக்கும்ல, அதுதான் ஃப்ராக்ரன்ஸ். அதுவும் கிடைக்குது. காளி தேவியோட குரல் கேக்குது. காளியம்மா ரொம்ப அழகா சிரிக்கிறாங்க. அந்த சிரிப்பொலி கேட்டவுடனே இவர் மெதுவா கண்ணு விழிச்சு பாக்குறாரு. நிஜமாவே காளியம்மா அங்க இருந்தாங்க. அப்போ காளி தேவி சொல்றாங்க, உன்னுடைய பக்திக்கு மெச்சினோம், I was so impressed by your love, deep bhakti அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சொன்ன உடனே காளி தேவி கையில ரெண்டு பாத்திரம் வச்சிருக்காங்க. அவங்க சொல்றாங்க, என்னுடைய வலது கையில இருக்கிற பாத்திரத்துல தேன் இருக்கு, இடது கையில இருக்கிற பாத்திரத்துல பால் இருக்கு, எதனா ஒரு கிண்ணத்துல இருக்கிறத நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இவர் என்ன பண்றாரு, இப்படி பாக்குறாரு. கீழே ஒரு ஆஹ் ரெண்டு ரெண்டு கிண்ணத்துல இருந்தும் அவங்க தாங்க அப்படின்னு சொல்லும்போது காளிதேவி சொல்றாங்க, ஒரு கிண்ணத்துல இருக்கிறத நீ சாப்பிடணும். இவர் என்ன பண்றாரு, டக்குன்னு பாலோட தேனை கலந்துட்டு கட கட கடன்னு பண்ணி பருகிடுறாரு, அதாவது குடிச்சிடுறாரு. காளிதேவி ஒரு நிமிஷம் ஸ்டன் ஆயிட்டாங்க. ஏய், நான் தான் சொன்னேன்ல. ஆமாம் காளி, நீங்க சொன்னபடி நான் ஒரே ஒரு பாத்திரத்துல இருந்து தானே குடிச்சேன் அப்படின்னு காளி தேவிக்கு மறுபடியும் சிரிப்பு வந்துடுறது. அப்போ பார்த்த உடனே, ஆமா நீ என்னை பார்த்த உடனே பயப்படாம எப்படி இருந்த அப்படின்னு உடனே, ஏன் சிரிச்ச அப்படின்னு காளி தேவி கேக்குறாங்க. தெனாலிராமனும் சிரிச்சுட்டே சொல்றாரு, காளிமா எங்களுக்கு ஒரு மூக்கு தான் இருக்கு, அதுல சளி பிடிச்சாலே எங்களுக்கு என்ன ஆகுது, சிந்தி சிந்தி மூக்கெல்லாம் ரெட் ஆயிடுச்சு, நீங்க பத்து தலையோடையும் இருபது கையோடையும் வந்து நிக்கிறீங்களா, உங்களுக்கு சளி வந்துருச்சுன்னா ஜலதோஷம் வந்துருச்சுன்னா நீங்க எப்படி இருப்பீங்கன்னு நான் நினச்சி பார்த்தேன், சிரிச்சுட்டேன் அப்படின்னு சொன்னோடனே, நீ ரொம்ப குறும்புக்காரன், நீ இந்த குறும்பு எல்லாரும் என்கிட்ட பயப்படுவாங்க, ஆனா நீ அதை ரொம்ப குறும்புத்தனமா உன்னோட வெளிப்படுத்தின இல்லையா, அதனால உன்னோட உன்கிட்ட எப்பவுமே சிரிப்பு இருந்துட்டு இருக்கும், எந்த செயல் நீ செஞ்சாலும் அதை அழகா காமெடியா பண்ணி ஆனா சக்சஸ்ஃபுல்லா பண்ணிடுவ அப்படின்னு சொல்லி காளி தேவி ஆசீர்வாதம் பண்ணாங்க. என்ன குழந்தைகளே, புத்திசாலித்தனம் காளி அம்மா கிட்டேயே காமிச்ச தெனாலிராமனை பற்றிய நிறைய கதைகள் உள்ளன. மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றியும் வணக்கமும்.